Hello friends, Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என்னதான் ராகவ் அபியும் நிறைய டாம் அண்ட் ஜெரி சண்டை போட்டுக்கிட்டாலும் இடையில நிறைய ரொமான்ஸ் மூமெண்ட்டை கொண்டு வந்து நம்மளை சந்தோஷமாக தான் ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிற பேரில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வராங்க. அப்படி தான் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா ராகவ் சாராயம் குடிச்சிட்டு ரூம்குள்ளார வராரு. அதாவது அவங்க தூங்குற ரூம்குள்ளார வராரு. அந்த இடத்துல அபி வந்து அவங்கள வந்து இப்போ தாங்கி பிடிக்கிறாங்க. ரொம்ப ரொமான்டிக்காக பேசுகிறாரு. அது நீங்கள் இந்த மாதிரி சாராயம் குடித்தா தான் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டு காட்டியிருந்தாங்க. இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தோன்னா ராகவ் தூங்கும்போது கொசு கடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதோட கண்டினியூ தான், அவங்க அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. அதனால் வந்து கொசு வர்த்தி பொருத்தி வைக்கிறாரு பொருத்தி வைக்கிறாங்க அபி. அடுத்த நாள் பார்த்தோம்னா அவருக்கு வந்து த்ரோட்டு வந்து பேச முடியல, குரல் ஒரு மாதிரி இருக்கிறதுனால தான் ஆகாஷ் அப்படி கேட்குறாங்க. இப்போ கம்பெனியோட மீட்டிங்கை வந்து அபி அட்டன் பண்ணுறாங்க. அதை சூப்பராக சக்ஸஸ் பண்ணிடுறாங்க. அதை பார்த்து ராகவே பாராட்டுறாரு. ஆனாலும் அபி கொடுத்த அந்த கஷாயத்தை குடிச்சு தான் ராகவுக்கு தொண்டை சரியாக போச்சு. ஆனால் அதை ஒத்துக்காமல் இன்னும் எனக்கு தொண்டை அப்படி தான் இருக்குன்னு சொன்னதுனால தான் அபி இருந்துக்கிட்டு இன்னும் பத்து கொசுவர்த்தி பொருத்தி வைக்கிறேன் பாருங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சிரிச்சிடுறாங்க. ரொம்ப க்யூட் க்யூட்டான மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் அந்த மென்டல் லாவணியா பார்த்து நல்லா வைத்தெறிஞ்சு போகிறாங்க. சரி, நம்ம இப்போ கதைக்கு வருவோம். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மறுபடியும் கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்குற முரளி மென்டல் தனமாக ஏதாவது பண்ணி கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. ஏன்னா அபி வந்து அதிரடியாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னா இப்போ முரளியோட ஃப்ரெண்டு சங்கரை தேடி போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஸ்டோரி தான் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியாக இருக்க போதே. அதை இப்போ காட்டிட்டா நமக்கு அடுத்த ஸ்டோரி என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்படிங்கிறனால கொஞ்சம் சஸ்பென்ஸாக இன்றைக்கான ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நமக்கு தான் ஏற்கனவே தெரியல அடுத்த வாரத்துக்கான ஸ்கிரிப்ட் ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணும்போது இப்போ சங்கரோட கேரக்டரை வச்சு அதை கண்டுபிடிச்சி அபிக்கு ஏதாவது முக்கியமான ஒரு உண்மை தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம பல தடவை சொன்ன மாதிரி ராகவ் அபி ரூம்குள்ளார முரளி வந்து வைக்கிற அந்த ரெக்கார்டர் இருக்குல்ல, அதை வந்து அபி பார்த்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக மாறிடும். இதுக்கடையில் பார்த்தோம்னா மென்டல் இன்னொரு மென்டல் இருக்குல்ல, அதுக்கு சுந்தரி சுந்தரியை டார்ச்சர் பண்ணுறதுக்காக தான் பார்த்தா நம்ம அணு இருக்காங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா அணு இப்போ வாந்தி எடுத்துருக்கிறதுனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க வயிற்றுக்குள்ளார பாப்பா அதான் குழந்தை இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அபி சொன்னதுனால இப்போ ஒரு பக்கத்து சுந்தரி வந்து தலையை பிச்சுக்கிட்டு அலைய போகிறாங்க. என்னடா இவங்க ரெண்டு பேரும் நமக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிறாங்க, அப்புறம் எப்படி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி செம டார்ச்சராக இருக்க போது. ஆக மொத்தத்தில் அடுத்த ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. இப்படியா வரிசையாக கொண்டு போயிட்டே இருப்பாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.